இன்னைக்கு நம்ம எங்கே வந்திருக்கோம்னு பார்த்தீங்கன்னா மீன்பிடி தொழிலுக்கு. தூண்டில் ரெடி, மண்புழுவும் ரெடி. இனி மீனை பிடிக்க வேண்டியதுதான். இன்னைக்கு நம்ம கம்மாயில் மீன் பிடிக்க வந்து தூண்டில் போட்டிருக்கோம். மாமாவும் சின்ன பசங்க ரெண்டு பேர் பிடிச்சிட்ருக்காங்க. எவ்வளோ மீன் கிடைக்குதுன்னு பார்ப்போம். நாளைக்கு ஞாயிற்றுக்கிழமை, அதனால் நாளைக்கு மீன் சமையல் ஆகுமா ஆகாதான்னு பார்ப்போம். இன்றைக்கி இதான் நம்ம தூண்டில் போட்டு வச்சுருக்கோம்.
இவர் தான் நம்ம மாமா. இவர் தூண்டில் போட்டார்னா மீன் மாட்டாமல் இருக்காதுங்க. அப்படி ஒரு ராசிக்காரர் எங்கள் ஊரில்.
1, 2, 3, 4 சரியான பண்டமா இருந்தாலும்
நிறையா மீன் செத்து மிதக்குது. நல்ல வேலைக்கு பெரிய, ஆனால் கட்டிலலாம் மிதக்கலையே. அது அந்த டயத்தில் அழிக்கலைனாவே மீன் பூரா
கட்டில் கட்டெலாம் மிதக்காது.
செத்து மிதக்குது.
இந்த ஒரு பாருங்க,
இந்த பாருங்க, ஏன் இந்த இங்கே கிடக்கு பாருங்க. 1 2 சிலேபி அப்புறம் அடித்து மோதி சாகுதுன்னு நினைக்கிறேன்.
2 இந்தா 3 மோதிட்டேன்.
தண்ணி பற்றாமல்.
தண்ணி பற்றாமல் மோதி சாகுது.
ஆமாம்,
இதுக்கெல்லாம் நல்லா இது பண்ணி அது ஓரத்தில் போகிறது.
எத்தனை சொன்னால் தலை அழிச்சிடணும்.
இது என்ன இது, தண்ணியை பூரா எடுத்து விட்டா தான் சரியாகும்.
ம்
வாங்க நம்ம மாமா காலையிலேருந்து எத்தனை மீன் பிடிச்சிருக்காருன்னு பார்ப்போம்.
என்னடா கவுச்சி அடிக்குதுன்னு பார்க்குறேன்.
ம் ரொம்ப கவுள்
என்னாப்புல
கவுள், ஓவர் கவுள்.
மீன் நிறையா செத்து மிதக்குது கம்மாயில், அதனால ஓவர் கவல் அடிக்குது. இதுதாங்க நம்ம காலையிலேருந்து பிடிச்ச மீன். உள்ள ஒரு 4 மீன் கிடக்கு. நம்ம தூண்டில்ல மாட்டினது தான். இது ஒரு 5வது மீன். ஏற்கனவே ஒரு 4 மீன் பிடிச்சிட்டோம். ஆனால் வீடியோ எடுக்க முடியல, அதெல்லாம் ஒரே ஆளாக இருக்கனால. மாமா மட்டும்தான் இருக்கார். தம்பி மாப்பிள்ளை இருந்தாருன்னா எடுத்திருப்பாங்க. இன்னைக்கு மாமாவோட தூண்டில் மீனை வீடியோ எடுத்துடலான்னு சொல்லிட்டு ரொம்ப நேரம் வீடியோ எடுத்துக்கிட்டே இருந்தேன். மீன் ரொம்ப நல்லா கடிச்சிக்கிட்டே இருந்துச்சு. நம்மளும் சொன்ன நேரமா என்னன்னு தெரில, ராசிக்காரன்னு கடிச்சிட்டு கடிச்சிட்டு விட்டுட்டு விட்டுட்டு போகுதுங்க. மாட்டவே மாட்டேங்குது. காலைல இந்த 2 மீன் தான் பிடிச்சிருக்காரு. நம்ம தான் பிடிச்சிட்ருக்கோம். நம்ம தான் ஒரு 4-5 மீன் பிடிச்சிட்டோம். அவருக்கு மாட்டவே இல்லை. ராசிக்காரன்னு சொன்னதுனால என்னன்னு தெரில, சின்ன சின்ன மீனாக கடிச்சிட்டு கடிச்சிட்டு விட்டுட்டு விட்டுட்டு போகுது. அவரும் கடுப்பாக போகிறாரு.
மிஸ்.
அட போங்கப்பான்னு கடுப்பாயிட்டாருப்பா. அவரும் எவ்வளோ தடவை தான் போட்டு போட்டு கடிச்சு கடிச்சு உள்ளே போயிடுச்சு. சரி, இன்னைக்கு அவர் ராசி இல்லை போல், நம்ம தான் ராசி போல். இன்னைக்கான ராசிக்காரரு, வேற என்ன பண்ணுறது? அவரும் சரி மனம் தளராமல் அடுத்த புழுவை மாட்டிக்கிட்டு இருக்காரு. விட மாட்டார் இன்னைக்கு.
இந்த வேகாத புயலில் நம்ம தான் மீன் பிடிச்சிக்கிட்டு இருக்கோம். தூண்டில் கிடக்கு, கடிக்கிட்டான்னு தெரியல.
நம்ம கம்மாக்கரை பக்கத்தில் உள்ள கோயிலில் இந்த எக்ஸாமுக்கு படிக்கிற பசங்களாம் உட்காந்துருப்பாங்க. அவங்களும் பொழுதுபோக்கு ஒரு தூண்டில வாங்கி போட்டு போட்டாங்க. என்னைய தான் பார்த்துக்க சொன்னாங்க. கடைசியில் அதுலேயே ஒரு மீன் மாட்டிடுச்சுங்க.
பொழுதுபோக்கு வாங்கி
போடலையா?
இதுவும் நமக்கு தான்.
எக்ஸாமுன்னு எக்ஸாம் தள்ளி போனால் அப்படியே போட்டு பிடிச்சி.
தள்ளி போனாவா?
எக்ஸாம் தள்ளி போனால் இல்லாட்டி இங்கிட்ட வரமாட்டோம். சும்மா சரி நீங்கள் பிடிக்கிறீ.
ஏன் எக்ஸாம் தள்ளி போகணும்? நம்ம ஒரு மாடு வந்து தண்ணி குடிச்சிட்டு போகுது. நம்ம இங்கே மீன் பிடிச்சிட்ருக்கோம். இதுதான் தூண்டில், இதுதான் மிதப்பு கட்டை. மீன் பிடிக்கிற மாதிரி ஒரு பொழுதுபோக்கு, போதை வேறு எதுவுமே கிடையாதுன்னு நினைக்கிறேன். நீங்கள் உட்காந்து மீன் வந்து கடிக்க ஆரம்பிச்சிச்சுன்னு வச்சுக்கோங்களேன், அதான் மிதப்பு கட்டை. அதுக்கப்புறம் உங்களால் இதுலேருந்து வெளியே வர முடியாது. ஒரு தடவை நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். என்னடா வேலை வெட்டிக்கே போகாமல் இதை பண்ணிக்கிட்டு இருக்கேன் அப்படின்னு நீங்கள் நினைக்காதீங்க. கண்டிப்பாக இது ஒரு சரியான பொழுதுபோக்கு. இன்றைக்கி வேலை இல்லை, அதனால தான்.
ஒரு வழியாக ஒரு 8 மீன் பிடிச்சோம். மாமா வேறு 2 மீனை கொடுத்துட்டு போயிட்டாரு. அதனால் இன்றைக்கி ஒரு 2 மீனை மட்டும் வரவில் போட்டு மற்றதெல்லாம் க்ளீன் பண்ணி ஃப்ரிட்ஜுக்குள்ளே வச்சாச்சு.
இன்னைக்கு நம்ம தான் மீன் வறுவல். அம்மா இல்லை, போயிட்டாங்கோ.
க்ளீன் பண்ணாமே வச்சாச்சு, நாளைக்கு க்ளீன் பண்ணுவோம்னு சொல்லிட்டு. அம்மா வேறு தூங்கிட்டு இருக்கு. அதனால் இன்றைக்கி நம்ம சமையல் தாங்க.
மீன் பூரா உரியுது, அம்மா இல்லாத நாள்.
போட்டு உடச்சி எடுத்தாச்சு ஒரு வழியாக. மசாலா மசாலையும் போட்டு நம்ம என்ன திங்க தானே போகிறோம், ஒன்றும் பிரச்சனை கிடையாது. இன்னைக்கு மீன் வறுவல், நேற்று வச்ச கிள்ளி போட்ட சாம்பார், கொஞ்சம் முட்டைக்கோஸ்.